இன்றைக்கி வரமிளகாய் பூண்டு நல்லா தட்டி போட்டு க்ரீமியாக வந்து தயிர் சாதம் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து பாகக்காய் சும்மா வதக்கி அப்படியே ஒரு மாதிரி தொக்கு மாதிரி இல்லாமல் வறுவல் மாதிரி வந்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் பாகக்காய் லைட்டாக கசக்கிறதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பாகக்காய் வறுவல் வந்து இன்னொரு டைம் வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து தயிர் சாதம் மட்டும் பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன். நல்லா சாதம் வச்சு நல்லா கொட்டி ஆற வச்சுட்டு அதில் வந்து பாலும் காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு நிறையா, உளுந்து நிறையா, வரமிளகா ஒரு அஞ்சாறு வரமிளகா சேர்த்து நல்லா கருக விட்டுருங்க. கருகுனதுக்கப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க வெங்காயத்துக்கு. இப்போ தயிரில் வந்து உப்பு சேர்த்து நல்லா க்ரீமியாக விஸ்க் பண்ணி வச்சுருங்க. க்ரீமியாக விஸ்க் பண்ணிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல சாப்பாடு பால், அதில் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி விஸ்க் பண்ணி வச்சுருக்கிற தயிர் எடுத்து அதில் ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தயிர் சாதம் மட்டும் வந்து பச்சை மிளகாய் சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வரமிளகாய் சேர்த்தாலும் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை லைட்டாக ஜீரகம் மட்டும் போட்டாலும் நல்லாயிருக்கும். நிறைய டைப்பில் வந்து பண்ணலாம், எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் வந்து முக்கியமாக வரமிளகாய் வந்து நல்லா கருகி இருக்கணும். இது கூட வந்து பாகக்காய் வறுவல். இந்த ரெசிபி வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.